The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். வெளியே youtuber, சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் அப்படின்ற பேர்ல இருந்துகிட்டு இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு உளவாளியாவும் இருந்திருக்கிறாங்க ஒரு பொண்ணு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். jyoti malhotra 32 33 வயசு ஆகக்கூடியவங்க ஹரியானா மாநிலம் ஹிசர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. யூடியூப்ல டிராவல் வித் ஜோ அப்படின்ற பெயர்ல ஒரு யூடியூப் பேஜை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்ஸ்டாகிராம்லயும் உங்களுக்கு லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. யூடியூப்லயும் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. இவங்களுடைய மெயின் வேலையே வந்து இந்தியா ஃபுல்லா, ஏன் உலகம் ஃபுல்லா டிராவல் பண்ணி டிராவல் பிளாக்ஸை எடுத்து போடுறதுதான். அப்படி இந்த டிராவல் பிளாக்ஸ் எடுக்கிறதுனால இவங்களுக்கு கிடைச்ச அந்த இன்ஃபுளுன்ஸ் இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையும் கொடுத்துச்சு. ஆனா 2023ஆம் ஆண்டுக்கு அப்புறம் இது அப்படியே தலைகீழா மாற ஆரம்பிச்சது. 2023ஆம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு போகணும்னு முடிவெடுக்கிறாங்க ஜோதி. எதுக்குன்னா அங்க போய் ஒரு டூரிஸ்டா போய் டிராவல் பிளாக்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்றது. அது வரைக்கும் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவங்களுக்கு அதுக்கான பிளான் அப்படின்னு. ஆனா அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய உளவு வேலைகளுக்காக தான் அங்க போக காத்திருந்தாங்களா அப்படின்றதெல்லாம் இனிமேல்ட்டு தான் விசாரணையில் தெரிய வரும். அப்படியே 2023ஆம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு போறதுக்காக விசா எடுக்கிறதுக்காக டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்துக்கு வராங்க. அங்க டேனிஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர், அவரு பாகிஸ்தான் தூதரகத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு அதிகாரி, அவரு கூட பழக்கம் ஏற்படுது. அவருடைய பழக்கத்தை வச்சு ISI அமைப்பு, அதே மாதிரி பாகிஸ்தானுடைய மற்ற நபர்கள் கூடயும் அவங்க தொடர்ச்சியா பேச்சுவார்த்தையிலேயே இருக்கிறாங்க, தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல மிகவும் அதிர்ச்சியான விஷயம், டெல்லியில நடந்த இஃப்தார் பார்ட்டியில பாகிஸ்தான் எம்பசியே அபிஷியலா இந்த ஜோதிய அழைச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இங்க வந்து தங்கி இருந்து அந்த இஃப்தார் பார்ட்டியும் கலந்துகிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான வீடியோவையும் எடுத்து அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்லயும் போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல டேனிஷ் அப்படின்னு, அவரு கூட ரொம்ப நெருக்கமா பேசக்கூடிய வீடியோக்களையும் அவங்க அவங்களோட சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்லயே போட்டிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் விஷயம் கிடையாது. இது வரைக்கும் உளவுத்துறையினருடைய, அதாவது இந்திய உளவு பிரிவினருடைய கவனத்துக்குள்ள இவங்க வந்தாங்களா என்னன்றது நமக்கு தெரியாது. ஆனா ரெகுலரா ஃப்ரீக்வெண்டா அவங்க பாகிஸ்தானுக்கு போயிட்டு வர்றதும், டெல்லிக்கு வந்து பாகிஸ்தான் எம்பசில இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட பேசுறதும் அப்படின்றது வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அனைத்து உளவு பிரிவினருடைய கண்களும் ஜோதி மேல படுது. ஆனா ஜோதிக்கு நம்ம கண்காணிக்கப்படுறோம் அப்படின்றது பெரிய அளவுல கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு இடையில அவங்க ஒரு முறை சைனாவும் போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா விஷயம் எப்ப நடக்குது அப்படின்னா, ஏப்ரல் 22ஆம் தேதி, அதான் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்கம்ல தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சுல்ல, அந்த சமயத்துல ஜோதி டெல்லியில 4 நாட்கள் இருந்திருக்கிறாங்க. எப்பவும் போலவே பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகளோடையும் அவங்க தொடர்புல இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியா பாகிஸ்தான் எல்லையில இருக்கக்கூடிய சிலர் கூடயும் அவங்க தொடர்புல இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இதுல பகல்கம்ல போயிட்டு அவங்க ஏற்கனவே போயிட்டு வந்து சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாமும் போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை இந்திய ராணுவத்தினர் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல எங்கெங்கெல்லாம் வந்து பாதுகாப்பு குறைபாடுகளுடன் இருக்குது அப்படின்ற தகவல்கள்லாம் அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இந்திய ராணுவம் சார்ந்த மிக முக்கியமான தகவல்களை பாகிஸ்தான் கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. தென்னிந்தியாவுக்கு வந்திருக்காங்க, கேரளா, ஒடிசா மாதிரியான நிறைய மாநிலங்களுக்கு அவங்க பயணம் போயிருக்கிறாங்க. சோ இவங்களுடைய இந்த நெட்வொர்க் எந்த அளவுக்கு பெருசா இருக்கு அப்படின்றதுதான் இப்போ ஹரியானா காவல்துறையினர் விசாரிச்சுட்டு வராங்க. இன்னொரு பக்கம் தேசிய புலனாய்வு அமைப்பு NIAவும் இந்த விசாரணையில இறங்கி இருக்கிறாங்க. வெறும் ஜோதியோடைய அரெஸ்டோட மட்டும் இது நிக்கல, ஜோதி கூட தொடர்புல இருந்தவங்க அப்படின்னு சொல்லி இந்தியர்கள் மற்றும் 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல சிலர் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவங்களாகவும் இருக்கிறாங்க, மற்ற மாநிலங்களை சேர்ந்தவங்களாகவும் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒடிசா மாதிரியான மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஜோதி மாதிரியே டிராவல் பிளாக்ஸ் நடத்தக்கூடிய அந்த யூடியூப் சேனல்ஸை ரன் பண்ணக்கூடியவங்களும் இப்போ தேசிய புலனாய்வு விசாரணை அமைப்புடைய கண்காணிப்புக்கு கீழே வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில பிளாகர்ஸும் இதே மாதிரி விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கலாம் அப்படின்னு உறுதியா நம்பப்படுது. ஒரு youtuber கண்டென்ட் கிரியேட்டரா இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு உளவு சம்பந்தமான, அதுவும் இந்திய ராணுவம் சம்பந்தமான, இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல்கள் சம்பந்தமான நிறைய தகவல்களை ஜோதி பகிர்ந்திருக்கிறாங்க அப்படின்றது பெரும் அதிர்ச்சி கொடுக்குது. இந்த அதிர்ச்சி வெறும் இதோட மட்டும் இல்ல, ஜோதியுடைய அடுத்தடுத்த இன்ஃபுளுன்ஸ் ரொம்ப அளவுல பெரிய அளவுல இருந்திருக்கு. குறிப்பா பாலிவுட்ல இருக்கக்கூடிய நிறைய நடிகர் நடிகைகள் கூட அவங்க நெருக்கமா இருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாம் பகிர்ந்திருக்கிறாங்க. மற்ற நாடுகள்ல இதே மாதிரி இருக்கக்கூடிய யூடியூப் இன்ஃபுளுசர்ஸ் கூட எல்லாம் கூட இவங்க தொடர்புல இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய அளவுல பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள்னு நிறைய பேர் கூடயும் இவங்களுக்கு நெருக்கமான தொடர்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பாகிஸ்தான் எம்பசி அவங்க நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு யூடியூபரா இருக்கக்கூடிய ஒருத்தரை அவங்க செலவுலயே கூப்பிட்டு விருந்து வைக்கிறாங்க, அவங்களுடைய விருந்தினரா அழைக்கிறாங்க அப்படின்னா அதுல நிச்சயமா ஏதோ பின்னணி இருக்கு அப்படின்றதுதான். இதுல அதை விட சுவாரஸ்யமான விஷயம், ஓராண்டுக்கு முன்னாடியே சோசியல் மீடியால ஒருத்தர் இவங்களுடைய நடவடிக்கைகள் சரியில்லை, தேசிய புலனாய்வு அமைப்பு இவங்களை விசாரிக்கணும் அப்படின்றத ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. இப்ப அவர் போட்ட அந்த ட்விட்டை தான் இப்ப நம்ம ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப அவருடைய அந்த ட்விட் மில்லியன் கணக்குல போய்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குது அப்படின்றது ஒரு சாமானியனா இருந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாரு. இந்திய உளவு அமைப்புகள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற கேள்விகள் எல்லாமும் கூட சோசியல் மீடியால நிறைய பேர் கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. ஒரு இன்ஃபுளுசர்ஸ் அப்படின்ற பெயர்ல நம்ம போடக்கூடிய, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் உற்று நோக்கப்படுது, உற்று கவனிக்கப்படுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இனி ஜோதி மல்கோத்ராவுடைய கைது, அவங்க கிட்ட நடத்தக்கூடிய விசாரணை அப்படின்றது இன்னும் பெரிய அளவுல விரிவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பத்தின எல்லா விஷயங்களையுமே அடுத்தடுத்த வீடியோக்களையா நம்ம தொடர்ச்சியா பார்க்க தான் போறோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.